மனநிறைவோடு அங்கங்கே கரெக்டாக உட்காந்து உதவி செஞ்சால் இன்னைக்கு நேரம் எவ்வளோ நேரம் வேணாலும் சொல்லுவோம். சாமிகிட்ட வருந்தி கேட்டு கூட உங்களுக்கு உத்தரவு சொல்லுவேன். நீங்கள் நெருக்கமாக வந்துக்கிட்டு எனக்கு டென்ஷன் பண்ணால் நான் எழுந்துச்சு போய்கிட்டே இருப்பேன். நீங்கள் வருத்தப்படுவீங்க. உங்களை வருத்தப்பட வைக்கக்கூடாதுங்கிறதுக்காக இந்த வார்த்தையை சொல்லுதேன். அவரவர் இடத்துல மாதிரி நல்ல மனம் குளிர உட்காருங்க. கடவுளை பம்பாய் பம்பாய் கொஞ்சம் வைத்து வைப்பா.
பம்பாய் பக்தர் வாங்க பம்பாய்.
பம்பாய் ஏக பரம்பொருளே பம்பாய் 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 போயிட்டானே. பம்பாய்க்காரன் பம்பாய்க்காரன் வம்பா போயிட்டான். உட்காருங்க அண்ணாச்சி, உட்காருங்க. அதாவது சாமி கூப்பிடாதது சில பேர்களுக்கு கோபம் இருக்கும். அந்த கோபம்லாம் தவறானது. வருத்தம் இருக்கும், அது நியாயமானது. கோபம் தவறானது, வருத்தம் நியாயமானது. ஏன்னா கடவுள்கிட்ட வருத்தப்படுறதுக்கு நம்ம அத்தனை பேருக்கும் உரிமை இருக்குது, புரியுதா? அதனால் நான் வந்து யாரையும் மனம் பார்த்தோ இனம் பார்த்தோ முகம் பார்த்தோ நான் யாரையுமே கூப்பிடலை. நீங்கள் இருட்டுக்குள்ளே உட்காந்தாலும் நான் கூப்பிட்டுக்கிட்டே தான் இருப்பேன். எனக்கு சாமி என் கண்ணில் காட்டும், என் ஞானத்தில் காட்டும், எனக்கு செவியில் கேட்கும், அதை கூப்பிடுவேன். நீங்கள் வேணால் கரண்ட்டை ஆஃப் பண்ணிட்டு வேணாலும் உட்காருங்க, நான் கூப்பிட்டு சொல்லிக்கிட்டு தான் இருப்பேன். அதனால் நான் ஓரவஞ்சனையாக கூப்பிட்றோம்னு யாராவது திங்க் பண்ணீங்கன்னா அது மகா குற்றம். உங்கள் உள்ளத்தை தயவு செய்து சீர்திருத்துங்கள். கால் வந்துட்டு வா. சொல்லணுமா வேண்டாமா? என்னப்பா? ஓ சரிங்க. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். இதுவரை சில பேர்களுக்கு உனக்கு பிடிச்ச ஒரு தெய்வத்தை மனசில் நினச்சி சோதிடம் சொல்லுற மாதிரி கொஞ்சம் விபூதி கொடுக்கறது மாதிரி ஒரு தேவதை எனக்கு துணை கொடுக்கணும் அப்படிங்கிறது உன் ஆத்மாவில் ஒரு ஆசையாக இருக்குது. உண்மையா இல்லையா? அது ஒரு சித்தாகி எனக்கும் அப்படி ஒரு சக்தி இருந்து என் பிழைப்பையும் நடத்தணும், மற்றவங்களுக்கு வழியும் காட்டணும், அதுக்கு எனக்கு ஒரு வழி கொடுக்கணும் கருப்பசாமி நீ கேட்குற. உண்மையா இல்லையாடா? கால் வந்துட்டு வா. பாத்தியா எவ்வளோ பெரிய விவரத்தை கேட்குறான். எழுதிட்டியா அவருக்கு? ஒரு ஆள் எழுத வந்தாரே, எழுதிட்டியான்னு. வேற என்னப்பா வேணும்? அது ஒரு சின்ன ஆப்ரேஷனால் குணமாகும், உனக்கு எந்த பாதிப்பும் வராது, காப்பாற்றி தரேன் போ. கருப்பசாமிக்கு அரியலூர் ஓடியா ஓடியா சத்தம் போட்டுட்டு வா வா வா. ஏய், உன் பொண்டாட்டி வந்தால் தான் நீங்கள் வரணும், நீ மட்டும் வந்து நாங்கள் வரக்கூடாது சொல்லிட்டேன். இல்லைடா தம்பி, அது உண்மைதானடா பரமேஸ்வரா? வா.
கண்ணங்கருத்த கிளி கட்டழகன் தொட்ட கிளி அண்ணன் நடை போட்டாளடி. வந்துடும் வந்துடும். உனக்கு ஒரு குழந்தை வேணும். வேணுமா வேண்டாமா?
ஆமாம் சாமி.
அது ஆம்பளை பிள்ளையா பிறக்கும்.
ஆமாம் சாமி.
என் பேர் கருப்பசாமின்னு வைக்கணும். வச்சுருல்ல?
ஆ ஓகே சாமி.
கால் வந்துட்டு வா. நீ உட்கார, அவ விழுந்துட்டு வரட்டும்.
ஓகே.
இவ்வளோ வயசுக்கு மேலே நான் குழந்தை பற்று வளர்க்கணுமே சாமி, எவ்வளோ பெரிய சுமை. குழந்தையும் தரணும், வளர்க்கக்கூடிய சக்தியும் தரணும்னு மனம் நொந்துக்கிட்டிய மகளே. இந்தா அந்த குழந்தையை பெறக்கூடிய பாக்கியமும் அதை வளர்த்து வாழ வைக்கக்கூடிய சக்தியும் உனக்கு கிடைக்கும். அது எப்படி கிடைக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி. குழந்தை ஜனனமான 3வது மாதத்திலிருந்து என்னுடைய நினைவு உன் உள்ளத்தில் ஓடும். என்னுடைய நினைவு உன் உள்ளத்தில் ஓடும். பிறக்கிற பிள்ளையினுடைய இருதய உணர்விலே கருப்பசாமி என்னும் திருநாமம் பதிந்துவிடும்.
ஆமாம் சாமி.
அதற்கு பின்பு என்னுடைய திருவுருவ போட்டாவை வைத்து நீ என்னுடைய விபூதியை எடுத்து கொடுத்து வரக்கூடிய மக்களுக்கு வரம் கொடுத்து உன் வாழ்வும் சிறக்கும், செல்வமும் பிறக்கும். கால் ஒன்று வா. கருப்பசாமிக்கு கொடுக்காண்டமா நம்ம பிள்ளைகளுக்கு வரத்த.
கொடுக்கணும் சாமி.
இந்த கனியை அழியாமல் சிதறாமல் பத்திரமாக காத்து ரட்சிக்க வேண்டும். செல்வம் பெருகும், ஐஸ்வர்யம் கூடும். இந்த கனியை உன் கணவனை சாப்பிட சொல். குழந்தை பிறக்கக்கூடிய சக்தி அவனுக்கு கிடைக்கும். அடையாளம் பார்த்துக்கொள், மாற்றி விடாதே, வெற்றி உண்டு.
சாமி
நல்லா, அவ்வளோதான் உத்தரவு, அவ்வளோதான். இந்தா
வாங்க வாங்க, காசு வாங்க, காசு வாங்க.
அதே அரியலூர் இல்லை பெண்ணடியாள். கால் வந்துட்டு வா மகளே. ஆமாம், என்ன இருக்கியே? ஆ, போய் அமைதியாக போய் உட்காருங்க. கனியை மறந்துடாத. ஏய் பெண்ணடியாள். ஆ போயிட்டான்.
ஆசீர்வாதம் எப்பவும் உங்கள் ஆசீர்வாதம் எனக்கு.
வாழ்க வாழ்க வாழ்க. என்னம்மா வேணும்? கண்ணை மூடிக்கா, கையை கொடு. இந்த கை வேண்டாம், வா நீ வச்சுக்கா. கால் வந்துட்டு வா. உன் பொண்ணுடைய மனதை போய் பார்த்தேன். பொருந்தா இடத்துல நம்ம போய் மாட்டிக்கிட்டோமோன்னு சொல்லி மிக வருத்தப்பட்டு கண்ணீர் வடித்துக்கிட்டு இருக்கா. அங்கே இருக்கிறவங்கெல்லாம் அவங்களுக்கு ஆதரவு சொல்லாமல் மன அழுத்தத்தை கொடுத்து வேதனைக்குரியவளாக்கி தன்னுடைய பொன்னகையும் புன்னகையும் பறிபோய்விட்டது என்று கண்ணீர் வடிக்கிறாள். கால் வந்துட்டு வா. இல்லை செயின் பிளக்காது, உன் வெயிட்டை செயின் பிளக்காதுடா.
உன் பிள்ளைய மனம் குறையாமல் நிம்மதி குன்றாமல் நெஞ்சார வாழ வச்சா போதும்ல, செல்வத்தோடும் இணைந்த இன்பத்தோடும் மகிழ்வாள், ஆனந்தமாவாய் மக்களே. போ. அதே அரியலூர் மாவட்டம் தொழிலை பற்றியும் கேட்டு வந்த மகன் கால் வந்துட்டு வா. இன்னொரு கால் வந்துட்டு வா. அடுத்து திருமணம் பற்றி கேட்டு வந்தது யார்? வாடா தம்பி வா. யார் வேணும்? பெற்றோர்களை பார்க்கணுமா, நீ பார்த்தது நடக்கணுமா? நீ தான் தோற்று போயிட்டியே, அதனால் நாங்கள் கிழவங்க தான் பார்க்கணும். அமைதியாக நில்லு. இன்னொரு தான் கால் வந்துட்டு வா. காட்டில் மழையாய் கடலில் நீராய். இதுவரை உழைச்ச முதல்லாம் காட்டில் வீசிய தென்றல் போல, கடலிலே பெய்த மழையைப் போல, பாறையிலே விதைத்த விதையைப் போல பாழடைந்து போனது. அதுக்கு ஒரு நட்பும் ஒரு பெண்ணும் ஒரு காரணமாக இருந்தால் ஒரு காலத்தில் இந்த துன்பங்களெல்லாம் தீர்த்து இனி நல்ல முறையில் வாழணும், எனக்கு தொழிலும் வேணும், நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பான்னு கேட்டு வந்திருக்கேன். கால் வந்துட்டு வா. இந்தா இன்னும் ஒரு வாரம் கேட்டுக்கா. என்னடா வேணும்?
எனக்கு தொழிலில் ரொம்ப நஷ்டமாக இருக்குது.
தொழிலை விருத்தி ஆக்கிட்டேன், சந்தோஷமாரு. பௌர்ணமிக்கு முதல் நாள் என்னை வந்து பார், யாகத்தில் கலந்துக்கா. ஓடு கருப்பசாமிக்கு காலில் வந்துட்டு வாடா தம்பி. நல்ல விடலை, இன்னொரு தடவை வந்துட்டு வா. 3 ஆண்டு காலங்களாக பார்த்தேன், ஜாதகத்தில் வந்து கிரகங்கள் சுழற்சி சரியில்லை. அதனுடைய காரணத்தால் ஏமாற்றங்கள், மனவேதனைகள், குடும்பத்திலே வந்து தேவையில்லாத வாக்குவாதங்கள், உறவினர்களுக்குள் பகை, ஏற்றத்தாழ்வான உணர்வு, இவை அனைத்தும் தோன்றி உறவினர்களுக்குள்ள போய் நிற்க முடியாத ஒரு வேதனை இருக்கு.
கல்யாணமே இல்லை.
அதனால் இந்த திருமண தடைக்கு ஒரு காரணம் இவனா அல்லது கிரகமா இல்லை குடும்பம் சரியில்லையா? இந்த நிலைமையிலிருந்து மீட்டி எங்களை வாழ வைக்கணும் கருப்பசாமின்னு கேட்டு வந்திருக்கேன். கால் வந்துட்டு வா. இப்போ ஆவணி மாதத்தில் உனக்கு திருமணத்தை நிர்ணயித்து வெற்றியாக்கி தரேன். பௌர்ணமிக்கு மோராள் என்னை வந்து பார், வெற்றி அடைவாய், புனிதம் அடைவாய். இந்தா பணம் வேண்டாமாடா? நல்லா. அதே அரியலூர் பிள்ளையை பற்றி கேட்டு வந்தவங்க வாமா. எதுவ என்ன செய்யணும் பிள்ளைக்கு? இங்கேயே வந்து உட்காந்துறாங்கெல்லாம் கும்பிட மாட்டீங்களா? வே உள்ளையா?
இடம் சொத்து சம்பந்தமாக கேட்க வந்தவங்க யார்? அப்போ துரியிறவராக உத்தரவு முடிஞ்சு போச்சு. என்னப்பா வேணும்?
குழந்தை வர வேணும்.
கொஞ்சம் பக்கத்தில் வாங்க, கண்ணை முடிக்கா. கருப்பசாமி, ஏன் கணக்குப்படி குழந்தை பிறக்கலையா? இல்லாட்ட என் வீட்டுக்காரர் கணக்குப்படி குழந்தை பிறக்கலையா? இல்லை எங்கள் குடும்பத்தில் முன்னால் யாராவது பாவம் சாபம் செஞ்சு பிறக்கலையா? ஆனால் சோதனைக்காரர்கள்ட்ட போனால் பிள்ளைக்கு அதிகாரம் இருக்க ஏன் பிறக்கலை அப்படின்னு கதை வைக்கிறாங்களே, ஆனால் நடக்கலையே அப்படின்னு உங்கள் உள்ளம் சொல்லுது. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டாங்க. நம்ம சொன்னால் எவன் கேட்கணும்ல. யார் என்ன சொன்னா என்னடா, கருப்பசாமி உனக்கு ஒரு பெண் குழந்தையை கொடுக்க போகுது, பெண் குழந்தைய கொடுக்க போகுது. அந்த குழந்தைக்கு பேர் விசாலாட்சின்னு பேர் வைக்கணும். கால் வந்துட்டுவோம். கருப்பசாமிக்கு ஒரு வாக்கு சொல்லும்போது இடையில புகழாமா? இந்தா எல்லாம் வெற்றியாக்கி தரேன், ஜெயிச்சு தரேன். பௌர்ணமிக்கு வந்து நிலவாலை போட்டு முக்கனிகள் கொடுத்து சரக்கோடு என்னை வந்து பார்த்து வரத்தை உறுதியாக்கிக் கொள்வாயாக. செல்லலாம். பெரம்பலூர். என்னப்பா பெரம்பலூரா உங்களுக்கு? அவருக்கு அரியலூரா? பெரம்பலூர், பெரம்பலூர். 1 2. வீட்டு தெருவிலே அம்மன் கோயில் யாருக்கு இருக்கு? வாப்பா. காளியம்மனா மாரியம்மனா? ஆ, கால் சொல்லிட்டான். என்னையா என்னம்மா இன்னொரு முறை. எந்த மனக்கோயில் சிலையாக இருந்தாளம்மா. என்னப்பா மனைவி மக்கள்லாம் எங்கே இருக்காங்க?
ஆள் நாலு பக்கம் இருக்கு. ஆள் நாலு பக்கம் இருக்கு.
மனைவி ஒரு பக்கம், நீ ஒரு பக்கம், உன் பிள்ளை ஒரு பக்கம்னு பிரிஞ்சிருக்கிறேனே. அதான் பாட்டு பாடினேன். எந்த மனக்கோயில் சிலையாக இருந்தாளம்மா, மலரோடு மலராக தவழ்ந்தாளம்மா, கனவென்னும் தேரேறி. கால் வந்துட்டுவாங்க. நம்ம சொன்ன எவன் கேட்க?
உன் குடும்பத்தை ஒற்றுமையாக்கி தரேன். உன் குணத்தில் கொஞ்சம் மாற்றம் வேணும், மாற்றி தெளிவாக்கி தரேன். வேற என்ன வேணும்?
கை கால்லாம் வரல சாமி, கை காலில் வரல.
ஒரு பக்கத்தில் உள்ள நரம்புகள் பாதிச்சிருக்கு, செய்வினை கோளாறுகள் காரணம். ஜெயிச்சு தாரேன், நல்லா இரு. 3 முறை என்னை பார்க்கவா போ. கால் வந்துட்டு வாப்பா. படபடப்பு படபடப்பு தாங்க முடியலையப்பா.
சாமி ஒரு நிலம் ஒன்று விற்கலாமே.
பிறகு பேசுவோம். ஏன் பொண்ணு பிரச்சனை? என்னையா வேணும்?
பையன் 3 டிகிரி படிச்சிருக்காப்புல சார், படிச்சிருக்காங்க சாமி.
கண்ண மூடுங்க. இந்தியாவில் அவனுக்கு வேலை வேணுமா, வெளிநாட்டில் வேணுமா?
இப்போ வானியர் வேலை படிச்சிருக்கான், பிஎட்டு. இப்போ 3 டிகிரி முடிச்சிட்டாப்புல. அது கவர்மெண்ட் வேலை கிடைக்கணும்.
அரசு வேலை 2026 9வது மாதத்துக்குள்ள போஸ்டிங் கிடைக்கும். அதுக்கு முன்னால் தனியாரில் ஆட்சித்தலைவராக இருப்பான். போ. வீடு சொத்து சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு வந்தது யார்? கால் வந்துட்டு வாப்பா. இன்னொரு தரம் உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன்னுடைய டாக்குமெண்ட் சம்பந்தமான வாக்குவாதங்கள் உறவினராலும் சில மனிதர்களாலும் நடந்து கொண்டு இருக்கிறது. அதில் உன் பக்கம் நியாயம் இருக்குது. ஆனால் உனக்கிட்ட தனியாக பேசும்பொழுது நியாயமாக பேசுகிறாங்க, கூடி நின்று பேசும்பொழுது உனக்கு குழப்பமான பேச்ச பேசுகிறாங்க. இதில் ஒரு நீதி கிடைத்து என் உரிமை கிடைக்கணும் என்பது உன் கேள்வி. கால் வந்துட்டு வா. இந்தா 3 மாதத்தில் உன் சொத்துக்கு ஒரு முடிவு உன் பக்கத்தில் கிடைக்கும். ஒரு கேள்வி கேட்டுக்கா, என்ன வேணும்?
படிக்க
படிக்க வச்சு உத்தியோகம் வாங்கி தரேன், புண்ணியமாக இருப்போ. கர்மசாமிக்கு சென்னை மாநகர், சென்னை.
சென்னை பக்தர் வந்து சென்னை.
அமைதி அமைதி அமைதி. நீதிமன்றத்தில் வழக்கு யாருக்கு? வரலாம் வா. என்ன வழக்குப்பா? கால் வந்துட்டு வா.
யாரும் பாதிக்காம மன அமைதியாக நின்னுங்க, இடிச்சுக்கிட்டு நிற்காதீங்க. உங்களுக்கு வயது என்னை விட கூடுன வயதுடைய உங்களுக்கு கூட நீங்கள் நிற்கிறீங்க. உங்களுடைய மனசு எப்படியெல்லாம் பாதிக்குங்கிற உண்மை எனக்கு தெரியும். ஏதோ தெய்வம்னு நம்பி தானே நம்ம இப்படியெல்லாம் வந்து நிற்கிறோம். இல்லைன்னா நம்ம வயதுக்கு இப்படி வந்து நிற்கலாமா, நமக்கே மனது சங்கடமாக இருக்குன்னு சிந்திக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அதனால் சொல்லுதேன், அமைதியாக ஆனந்தமாக நில்லுங்க. தெய்வ சன்னிதானம், எல்லாரும் உள்ளமும் பண்பட வேண்டும், புண்படக்கூடாது. கால் வந்துட்டோம். சரியா தப்பா என்னாச்சு? ஆ, உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். கடினமான ஒரு லோனை வாங்கி மாட்டிக்கிட்டு இப்போ வெளியெடுக்க முடியாமல் முடிச்சுக்கிட்டு இருக்க. அடுத்த கட்டத்தில் இப்போ தொழில் பார்க்க முடியாமலும் வருமானம் இல்லாத வேதனையும் உனக்கு இருக்குது. இதில் உடல்நிலையும் கொஞ்சம் பாதிக்கப்பட்டு கவலையுற்று இருக்கிறாய். யாரை போய் கேட்டாலும் இவன் திருப்பி கொடுக்க மாட்டான், இவனுக்கு கடன் கொடுக்கக்கூடாதுன்னு நினச்சி உன்னைய பார்த்த உடனே மறைஞ்சிக்கிறாங்க. அதனால் பிழைக்க வழி இல்லாமல் இருக்கேன், எப்படியாவது காப்பாற்றி தாப்பான்னு கேட்குறேன். கால் வந்துட்டுவான். இந்தா உனக்கு பணம் கிடைக்கும், உன் சொத்தும் மீளும், வருமானமும் உனக்கு பெருகும், வெற்றியாக்கி தரேன்.
உள்ள ஒன்று ரெண்டு
அந்த பிள்ளையுடைய ஜீவனுக்கு நஷ்டம் இல்லாமல் காப்பாற்றுறேன். போ. கர்மசாமிக்கு இப்படி போங்க அண்ணாச்சி. சென்னையில் மாங்காட்டு எல்லை, மாங்காடு பூங்காடு அல்ல, மாங்காடு. கால் வந்துட்டு வரலாம். சாமி சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா, சாமி சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா. என்னப்பா நீ வந்தோடனே ஐயப்ப சாமி பாட்டு பாடுதேன்.
அதே மாதிரி இப்படிதான்
ஐயப்ப சாமி ஊருக்கு போயிட்டு வந்திருக்கேன் அன்னைக்கு. கால் வந்துட்டு வா. சபரிமலை செல்பவர்க்கு சஞ்சலங்கள் இல்லை, பயம் தனையே போக்கிடுவான் பந்தளனின் பிள்ளை. பந்தளன் பிள்ளை பயத்தை போக்குவான். உன் பிள்ளை உனக்கு பயத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கான். அவனுடைய வாழ்வுக்கு எதுவும் அழிவு வந்துருமோ, அவனுக்கு ஆபத்து வந்துருமோ, அவனுடைய வாழ்க்கை இப்படி போயிட்டா எங்க காலத்துக்கு அடுத்து அவனை காப்பாற்றுவது எப்படி என்று தெரியவில்லையே என்று உன் இதயம் ஏங்கி பயந்து கொண்டிருக்கிறது. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டுவா.
இறைவா, உன் மகனை திருத்தி தந்துருந்தப்பா. அவனுடைய மனநிலைகள் பாதிக்கப்பட்டிருக்கிறான். அந்த நிலையை மாற்றி ஒருநிலைப்பட்ட உள்ளத்தோடு சொன்னதை கேட்கும் நிலையில் கொண்டு வந்து மனசை அடக்கி தந்துருந்தேன்.
பேச மாட்டான், கேட்க மாட்டான்.
வெற்றியாகி சொல்ல கேட்க தாரம்ட்டேன், அடக்குவோம். பொம்பளை பிள்ளையினுடைய வாழ்க்கையை பற்றி சென்னையிலிருந்து கேட்க வந்தது யாரம்மா? என்னம்மா பொம்பளை பிள்ளைக்கு
என் பிள்ளை ரொம்ப கஷ்டப்படுது. என் மருமக சௌரியம் இல்லை.
எங்கே இருக்கு? கால் வந்துட்டு வாமா. யாரு? வாங்க, முன்ன வந்துக்க சொல்லுப்பா.
என் மருமக
உட்கார முடியுமா? உட்காரலாமா? அந்த காலத்தில் சொல்லுவாங்க, புறாவை பிடிச்சி பூனைகையில் கொடுத்தோம்னு. நீ பூனைகையில் தானே கொடுத்துருக்க. அதனால் உன் மருமகனுடைய மனதையும் அவனுடைய நடைமுறையவும் நான் மாற்றி தந்துட்டோம்னா உன் பிள்ளை சந்தோஷமாயிருவான். ஆனால் அவன்கிட்ட இரண்டு விதமான பழக்கங்கள் கையில் இருக்குது. அதில் இவளை வந்து அடிக்கடி துன்பப்படுத்துகிறான். அவன் மனதை பக்குவப்படுத்தி தந்தா போதுமில்ல, வேற என்ன வேணும்?
அவர் காசு வாங்கிட்டு ஏமாத்திட்டாங்க.
கால் வந்துட்டு வா. வாங்க வாங்க, வரலாம். அம்மா துன்பப்படுத்தாமல் உட்காருங்க. உன் பிள்ளைக்கு கண்ணீர் இல்லாமல் காப்பாற்றுறேன், காசு பணத்துக்கு கவலை இல்லாமல் ஆக்கித்தாரேன். அமைதி நிலவும். போ.
காசு வாங்கிட்டு ஏமாத்துறாங்க.
அடுத்த வார்த்தை பிறகு. இன்னைக்கு இதுக்கு மட்டும்தான். கர்மசாமிக்கு நான் நினைத்தது மாதிரி எனக்கு வாழ்க்கை அமையன்னு ஒருத்தன் கேட்குறானே, யாரு? காதலிக்கியா? என்ன? ஆ பெண் காலில் வந்துட்டு வா. ஏய் தம்பி, உன் உள்ளத்தை சாமிகிட்ட கொடுக்கல, சும்மா ஒப்புக்கு காலில் வந்துட்டு வர. உன் பேர் என்ன வருமா? லக்கணத்தில் குரு இருக்கார், காலில் வந்துட்டு வா. அதனால் இவன் ரொம்ப சின்சியரான ஒரு மனிதன். எப்படி மனிதன்? ரொம்ப சின்சியரான மனிதன். பொண்டாட்டி வந்தாலும் ஒரு கண்டிஷனாக இருக்கணும்னு ஒரு கோடு போட்டு இப்படி தான் இருந்துக்கணும். இந்த கட்டத்துக்கு அங்கிட்டு நீ கால் வைக்கக்கூடாதும்மா. இந்த கலியுகத்தில் அப்படி வாழ முடியுமாடா தம்பி? கொஞ்சம் உன் மனத்தை அட்ஜஸ்ட் பண்ணிக்காடா. நிறைய பேருடைய வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்குங்கிறதுக்காக ரொம்ப துல்லியமாக நீ பார்த்து பெண் எடுக்கிற, புரியுதா? ஐப்பசி மாத்திரம் உனக்கு பெண் அமையும், நினச்ச மாதிரியே கல்யாண வாழ்க்கையும் நடக்கும்.
தொழில் பண்ணிகிட்ருக்கேன்.
அந்த தொழிலில் தடை இல்லாமல் காப்பாற்றுறேன். என்னை தேடி வந்துக்கா, போயிட்டோம். கர்மதாமிக்கு பொம்பளை பிள்ளையன் சொல்ல கேட்கணும்யா, அப்போ தான் அந்த வாழ்க்கையை நம்ம நல்லாக்கி கொடுக்கலாம். பே ஆவா.
நம்ம சொன்னால் எவன் கேட்கான்? எல்லாரும் கேட்பீங்களோ? என்னம்மா இருக்கு உங்கள் பொம்பளை பிள்ளை எங்கே இருக்கு?
சென்னையில் வேலை பார்க்குறேன்.
என்ன உன் சொல்ல கேட்குறாளா?
கேட்கல கேட்கல மாதிரி.
ஆ, கால் வந்துட்டு வா. ஒரு நிறுவனத்தில் நான் பணத்தை போட்டேன், அந்த பணம் எங்களுக்கு வந்து திரும்ப வருமா வராதான்னு ஒரு குழப்பம் இருக்குன்னு ஒருத்தர் சென்னையிலேருந்து நினைக்கிறாரு. யார் அது? எங்கே போட்டிய ராஜா? எங்கப்பா போட்டிய பணத்தை? ஒரு எங்கே போட்டீங்க பணம்? எந்த நிறுவனம்? எந்த நிறுவனம்? எவ்வளோ ரூபா? குறைய தானே போட்டிருக்க என் செல்ல மகனே, வாங்கி தரேன், முன்னால் வா, நீ கால் வந்துட்டு வா. 2 கோடி. ஆ, உன்னுடைய மகளை போய் நான் ஆராய்ச்சி பண்ணேன். அவள் உள்ள ஒரு பக்கம், அவள் ஒரு பக்கமாக இருக்கா. ஊருக்கு பயந்து அவள் முடிவை வெளியே சொல்ல மாட்டுக்கா. ஆனால் உங்களுடைய முடிவுக்கு சம்மதிக்கவும் மாட்டுக்கா. இதுவரை அவள் இஷ்டப்படி எல்லா சந்தோஷத்தையும் அனுபவிச்சிட்டான்.